இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
வெள்ளம்னா சென்னையை பற்றி மாத்திரமே கவலைப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் கடந்த மாதம் கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி போன்ற இடங்களில் கடுமையான மழை பாதிப்பு ஏற்பட்டது. ஆகவே எல்லா மாவட்டங்களிலும் மழைக்கான எச்சரிக்கையை அடிப்படையாக எடுத்துக்கொண்டு அரசாங்கம் மக்கள் மீட்பு நடவடிக்கைகள், நிவாரண நடவடிக்கைகளுக்கு தங்களை ஆ ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி கேட்டுக்கொள்கிறது. கடந்த நாலு நாளாகவே சமூக வலைதளங்களில், பொதுவாக கூட மீடியாவில் ஹிந்து விரோத பதிவுகள் வந்து கொண்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயமாகும். அதுவும் கார்த்திகை மாதம் துவங்கியதிலிருந்து சபரிமலைக்கு மாலையிட்டு பக்தர்கள் செல்லுகின்ற இந்த சமயத்தில் ஐயன் ஐயப்பனை பற்றி கேலியும் கிண்டலுமாக யார் இசைவாணியா, அது என்ன வாணியோ எனக்கு தெரியலை, அதை வந்து இந்த பிறவி ஹிந்து விரோதி, இந்த சினிமா டைரக்டர் பேர் என்ன, ரஞ்சித் போன்றவர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. தமிழக காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்கும். ஏனென்றால் மிக மோசமான சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா பல பேர் எங்கிட்ட ஃபோன் பண்ணி ஐயப்பனை பற்றி பேசினா நாங்கள் ஏசப்பனை பற்றி பேசுவோங்கிறாங்க. தப்பு, நாம் அதை ஏற்றுக்கலை உடனடியாக. ஏன்னா ஒரு கஸ்தூரியை பிடிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பெஷல் படையா எனக்கு தெரியல, போட்டவங்க தானே இந்த அரசாங்கம். அப்போ ஏன் இந்த இசை வாணியா என்னவோ வாணி அதை கைது பண்ண ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா காவல்துறையே ஹிந்து விரோதமாக இருக்கா அப்படிங்கிற சந்தேகம் வருது. அரசாங்கம் இந்து விரோதம் நமக்கு தெரியும். ஏன்னா இந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் சனாதன ஹிந்து மதத்தை டெங்கு கொசு மாதிரியா மலேரியா கொசு மாதிரியா அழிக்கணும்னு பேசின ஒரு ஹிந்து விரோதி தான். ஆனால் காவல்துறையும் அந்த மாதிரியா இருக்கான்னு தெரியல. நாளைக்கு இது மாதிரி மற்ற மத தெய்வங்களை பற்றி பாட்டு போடுறது, டான்ஸ் ஆடுறதுன்னு சூழ்நிலை வந்தால் தமிழ்நாட்டில் மத மோதல்கள் தான் வரும். அதனால் இது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். சரி, இந்த ரிப்போர்ட்டை அம் அமெரிக்கன் கோர்ட்டில் கொடுத்துருக்கு. யாருக்கு எதிராக கொடுத்துருக்கு? அடானிக்கு எதிராக. சரி, என்ன குற்றச்சாட்டு? நான்கு மாநிலங்களில் அடானி இந்த draw transmission of solar energy, solar power, அதுக்கான கான்ட்ராக்ட் வாங்கிறதுக்காக லஞ்சம் கொடுத்தார் அப்படின்னு. என்னென்ன மாநிலம்? தமிழ்நாடு, திராவிடியன் மாடல் முதல்ல, அதே மாதிரி ஆந்திர பிரதேஷ் ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கும் பொழுது, அதே மாதிரியா பாகலே இருக்கும் பொழுது சத்தீஸ்கர், தென் ஒரிசா, இந்த நாலு மாநிலத்திலையும் BJP மாநிலம் இருக்கா? இல்லை. ஆகவே இப்போ கைது பண்ணி கேட்கணுன்னா நம்ம தமிழக முதலமைச்சரையும் கைது பண்ண சொல்லி காங்கிரஸோ அல்லது ஊடக நண்பர்களோ நீங்கள் கேட்குறீங்களா? எனக்கு தெரியல. ஏன்னா தமிழகமும் குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கு.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.